வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் 7. விரை கிடந்த செவி உமிழ் மதுவினால் பெருகி நிறை கிடந்தெழும் சோலையும் கழனியும் நிறைப்ப வரை கிடந்திழி வளம்புனல் எங்கனும் உலவல் திரை கிடந்துயிர் சீர்த்துறுப்பு உலாவிய போந்தே.
அன்பு நண்பர்களே, இந்த ஏழாவது பாடல் தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் ஏழாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் மழை வளம், நீர்வளம் இவைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அருவியானது குறிஞ்சி நிலத்திலே இருந்து தொடங்கி முல்லை நிலம் வழியாக இப்பொழுது மருத நிலத்தை அடைவதை நாம் இங்கு பார்க்கிறோம். மருத நிலத்தில் இந்த வெள்ள நீர் வந்து பாய்வது எப்படி இருக்கிறது, இதுதான் இந்த பாடல். விரை கிடந்து அசை வீ உமிழ் மதுவினால் பெருகி நிறை கிடந்து எழும் சோலையும் கழனியும் நிறைப்ப வரை கிடந்து இழி வளம் புனல் எங்கனும் உலவல் திரை கிடந்து உயிர் சீர்த்து உறுப்பு உலாவிய போன்றே. விரை என்றால் மனம், வீ என்றால் மலர், மலரில் இருந்து எழுகின்ற மனம், அது உமிழ்கின்ற மது தேன். மருத நிலத்திலே மலர்கள் மலர்ந்து கிடக்கின்றன. அந்த மருத மலரினுடைய மனமும் அந்த மலர்களிலிருந்து கடந்த வெளிவந்த தேனினுடைய மனமும் நிறைந்திருக்கிறது. இவ்வாறு ஏற்கனவே மனம் நிறைந்த மலர்களால் மனமும் தேனால் மனமும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மருத நிலத்திலே நிறை கிடந்து எழும் சோலையும் கழனியும், சோலையும் கழனியும், கழனி என்றால் தெரியும் விளை நிலங்கள், சோலை என்றால் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய அழகான சோலை வனம். விரை கிடந்து இழிவளம் புனல், இந்த அருவியானது, புனல் என்றால் அருவியானது பாய்ந்து ஓடுகின்ற பொழுது அந்த மனத்தோடு திரை கிடந்து உயிர் சீர்த்து உறுப்பு உலாவிய போன்றே, அந்த பூவின் மலரோடு மனத்தோடும் தேனின் மனத்தோடும் இந்த நீரின் மனமும் கலந்து வீசியதாக இந்த பாடல் பாடுகிறது.